அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து பதினாறு வரை மிருக சீரிஷம் நட்சத்திரம். அன்பர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது ராஜசத்தில் சாத்வீகம். முதலில் நாம் இப்படி போவோம், தெளிவாக அப்பொழுதுதான் புரியும். ராஜசம் என்றால் என்ன? செயல், வீரமான செயல், இதயத்தை விட மூளைக்கே முக்கியத்துவம் கொடுக்கும் நபர்கள், ஆட்சி பொறுப்பில் இருக்க ஆசைப்படுபவர்கள், அடக்கும் எண்ணம் உடையவர்கள், அடங்கி போவோர்க்கு இவர்கள் வள்ளல்கள், எதிர்ப்போர்க்கு வில்லன்கள். இது ராஜசத்தின் தன்மை. சாத்வீகத்தின் தன்மை அவமானம், மானம், பெருமை எல்லாம் இவர்களுக்கு ஒன்றே, எல்லா உயிர்களும் ஒன்றே. தன் பிள்ளையையே தேர்க்காலில் இட்டு கொன்றான் மனுநீதி சோழன். இத்தனைக்கும் கன்றொன்றை இவன் தேர்க்கால் ஏறி கொன்றுவிட்டது, சக்கரம் ஏறி. இதற்காக தன் மகனையே அந்த தேர் சக்கரத்தில் இட்டு பலியாக்கினான் மனுநீதி சோழன். மற்றவர்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தெரிந்தாலும் சாத்வீகத்தில் சாத்வீக குணம் உள்ளவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். ஆக ஒரு பக்கம் போராட்டம், கோபம், மூளையே பிரதானம், இன்னொரு பக்கம் மனமே பிரதானம். இந்த இரண்டும் இணைந்தால் எப்படி இருக்கும்? எல்லோரும் சற்று யோசிப்பீர்கள், சந்தேகம் கூட படுவீர்கள். தேவர் அரக்கர் சேர்ந்தால் எப்படி, இப்படியெல்லாம் நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் நடப்பது என்ன தெரியுமா? நன்மை. நன்மைக்காக, நல்லதுக்காக, நாட்டு மக்களுக்காக எதையும் செய்வார்கள், துணிந்து செய்வார்கள். இந்த வேலையை நீ செய்கிறாய், செய்து முடித்தால் இவ்வளவு நல்லது நடக்கும், இல்லை என்றால் நீயே இல்லை என்று சொன்னாலும் செய்வார்கள். சாதனை படைக்கக்கூடிய நபர்கள், அன்பானவர்கள் நல்லவர்களுக்கு, கடுமையானவர்கள் தீயவர்களுக்கு.
ஆட்சி பொறுப்பில் இவர்களைப் போல் யாராவது இருந்தால் மக்கள் நல்லபடியாக வாழ்வார்கள். தனது நலனை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். மக்கள் நலனையே பெரிதாக நினைப்பார்கள். இவர்களைத்தான் பொது விஷயங்களுக்கு நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். செயலும் உண்டு, குணமும் உண்டு. இப்பொழுது நற்குணம் மட்டும் இருக்கிறது, நல்லவனாகத்தான் இருக்கிறோம், யாரையும் ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறோம், சாத்வீகமாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நாட்டான் படையெடுத்து நம்மை வீழ்த்தி விடுவான். அப்பொழுது வீரமும் வேண்டும். இது இவர்களுக்கு உண்டு. ஆக இந்த நாட்டை நல்லபடியாக நடத்தி கொண்டு வர இவர்கள் பங்கு பெரும் பங்காக இருக்கும். அன்பர்களே, ராஜசத்தில் சாத்வீகம் பார்த்தோம், அது எவ்வளவு அவசியம் என்றும் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சில அல்லது பல நாட்களுக்கு முன்பு நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னீர்கள். நாளைய தினம் இப்படித்தான் நடக்கும், இதுதான் நடக்கும் என்று. அன்று நீங்கள் சொன்னது இன்று அதேபோல் நடந்தது. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற் பாதி விரயம், இரண்டாம் பாதி லாபம். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். சாதாரண உழைப்பு, பெருத்த லாபம். நீங்கள் தூண்டிலிலே போட்டது ஒரு சின்ன மீன், கிடைத்தது பெரிய மீன். இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நல்லது நடந்தது, எதிர்பார்த்த பணம் வந்தது. நேர்மையாக உண்மையாக நடந்து இது வந்தது. அதுதான் பெருமை இன்று உங்களுக்கு.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களது பணி, உங்கள் பணியின் மூலம் கிடைக்கும் நன்மை உங்கள் குடும்பத்தாருக்கு மட்டும் இருக்காது, உறவுகளுக்கும் இருக்கும். எல்லோருக்குமான ஒரு நன்மையை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது தேடலில் எது நல்லது, எதை நாம் செய்வது என்ற விஷயம் அடங்கியிருக்கிறது. அதில் இன்று நீங்கள் ஒரு தெளிவினை காண்பீர்கள். இதைத்தான் செய்ய வேண்டும் என்ற தெளிவினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, சற்று வித்தியாசமாக செயல்பட்டு ஒரு நல்ல காரியத்தை முடிப்பீர்கள். இதனால் ஒரு சிறு பகை வரலாம். இருப்பினும் நடந்தது நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவப்பெயர் வருவது போல் இருந்தது. மறுபாதி அது நீங்கி நற்பெயர் ஏற்பட்டது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல பெயர் உண்டு, திறமை உண்டு, வெற்றி உண்டு. இத்தனையும் ஒரு பெரும் கஷ்டத்திற்கு பிறகு உண்டு. மகர ராசி அன்பர்களே, போற்றப்படுவீர்கள். உங்கள் திறமையும் உங்கள் முயற்சியும் நல்ல பலனை பெற்றுத் தருவதால் நீங்கள் இன்று போற்றப்படுவீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, அறிய வேண்டிய ஒரு முக்கியமான நுணுக்கத்தை, நுணுக்கத்தை என்று சொல்வதை விட ரகசியத்தை இன்று நீங்கள் அறிவீர்கள். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பணமாகட்டும் மதிப்பாகட்டும் இன்று நீங்கள் செய்யும் ஒரு சில வேலைகளால் உயர்ந்து நிற்கும். உங்கள் மதிப்பை கூட்டிக் கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அமோக வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.